ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினம் ஒரு நாமாவளியை சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் 91வது நாமாவளியாக ஓம் உத்வேகக்ன உரகேஸ்வராய நமஹ. முருகப்பெருமான இந்த நாமாவளி சாந்தமான சர்ப்பத்தை உடையவருக்கு நமஸ்காரம். அதாவது அந்த சாந்தமான சர்ப்பங்கள், அந்த சர்ப்பத்தை எல்லாம் அச்சத்தை, அந்த பாம்பனுடைய அச்சத்தை போக்கி அனுகிரகம் பண்ணுவார்னு ஒரு அர்த்தம். அந்த பாம்பை பக்குவப்படுத்துபவர்னு அர்த்தம். உத்வேக அப்படின்னா அசைதல், சஞ்சலம், திகில், நடுக்கம்னா இருக்கும். அப்போ ஏற்பட்ட அந்த பாம்பை பக்குவப்படுத்துகிற அந்த நிலையிலிருந்து சாந்தப்படுத்தி அனுகிரகம் பண்ணுபவர், அதை தன்னுடைய அலங்கார ஆபரணமாக உடையவர் அப்படின்னு அர்த்தங்களை கொடுக்கக்கூடியது. இந்த பாம்பு அப்படின்றது குண்டலினி சக்தியை குறிக்கும். யோகத்தில் பார்த்தோம், யோக சாஸ்திரப்படி பார்த்தோன்னா அந்த பாம்பு அப்படின்னா விசேஷமான அந்த ஒரு உயிர்கள் இடத்துல இருக்கக்கூடிய அந்த குண்டலினி சக்தியை குறிக்கக்கூடியதாக இருக்கும். அதனால தான் நமக்கு சித்தர்களில் பாம்பாட்டி சித்தர்னே ஒருத்தர் இருப்பார். அவருடைய பாடலில் பார்த்தோம் அப்படின்னா ஆடு பாம்பே ஆடு பாம்பே அப்படின்னு ஒவ்வொரு பாடலாக இருக்கும். அந்த சக்தியெல்லாம் நம்ம உடம்புக்குள்ளே இருக்கிற அந்த குண்டலினி சக்தி தான். அதை தான் பாடல்கள் அழகாக தத்துவார்த்தமாக அனுப்பார். குற்றமற்ற சிவனுக்கு குண்டலமானாய், கூறுந்திருமாலினுக்கு குடையானாய், கற்றைக்குழல் பார்வதிக்கும் கங்கணமானாய், கரவாமல் உலங்கழிந்தாடு பாம்பே. மண்டலத்தை தாங்குமிக வல்லமை கொண்டாய், மாயனுக்கு படுக்கைக்கு வண்ணப்பாயானாய், கண்ட படை நடுங்கிட காட்சியும் பெற்றாய், கண்ணே செவியாக கொண்டாய் ஆடு பாம்பே. சந்திரனை சூரியனை தாவி தீண்டினாய், சங்கரனுக்கு ஆபரணம் தானும் ஆகினாய், மந்திரத்திற்கடங்கினாய் மண்டலமிட்டாய், வளைந்து வளைந்து நின்ற ஆடு பாம்பே. இதெல்லாம் ஏதோ வெளியில் பார்க்குற பார்வையாக இருக்கும். அத்தனையுமே உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த குண்டலினி சக்தியானது மூலாதாரத்திலிருந்து எழுந்து ஒவ்வொரு சக்கரங்களாக தாண்டி நம் சூரிய மண்டலம், சந்திர மண்டலம் எல்லாமே நம்ம சரீரத்துக்குள்ளே இருக்குது. அப்படி அந்த குண்டலினி சக்தியானது மேலோங்கி வரும்பொழுது ஒவ்வொரு ஆற்றலானது இந்த உயிருக்கு கிடைக்கும். அப்படி இந்த உயிரில் இருக்கக்கூடிய அந்த ஆத்ம சக்தி, குண்டலினி சக்தியை சர்ப்பரூபமாக பாவிக்கிறார். அதனால்தான் முருகப்பெருமானே சர்ப்பஸ்வரூபமாக இருக்கார். நம்ம சுப்பிரமணியான்ற க்ஷேத்திரத்தில் அங்கே போனாலே உருவம் இருக்காது, பாம்பு வடிவமாகவே அங்கே முருகப்பெருமானை வணங்குவாள். நம்ம முருகப்பெருமான் திருச்செங்கோடுல இருக்கக்கூடிய அந்த முருகன் நாககிரி அப்படின்னு அந்த மலைக்கு பேர். அதனால தான் அந்த திருப்புகழில் அழகாக வர்ணிப்பார். காலனிடத் தணுகாதே காசினியில் பிறவாதே சீல அகத்திய ஞானத்தேன் அமுதை தருவாயே மாலையனுக்கு அரியானே மாதவரை பிரியானே நாலுமறை பொருளானே நாககிரி பெருமாளே அப்படின்னே வர்ணிப்பார். அப்படி அந்த காலனிடத்தில் போகக்கூடாத அந்த நிலையை கொடுக்கக்கூடியது அந்த குண்டலினி சக்தி. திருப்பி பிறப்புக்கு தடையாக இருக்கக்கூடியது அந்த குண்டலினி சக்தி. அப்பேற்பட்ட அந்த குண்டலினி சக்தி ஏற்பட்டால் சீலம், ஒழுக்கம், அகத்திய ஞானம், தேன் அமுது இதெல்லாம் தானாக இந்த சரீரத்துக்குள்ளே உத்பவமாகும், தோற்றம் ஏற்படும். அப்பேற்பட்ட மாலையனுக்கு அரியவனாக இருக்கக்கூடிய அந்த பரம்பொருள், மாதவரை பிரியாமல் இருக்கக்கூடிய அந்த இறை தத்துவம், சிவசக்தி தத்துவம், அந்த வேதங்களுடைய தத்துவம், பொருள் இதெல்லாம் நாககிரியில் இருக்கக்கூடிய முருகனுடைய அருளால் கிடைக்கும்ன்றதை தான் நாககிரி பெருமாள் என்றார். அப்படி இந்த நம்மளுடைய சரீரமே சர்ப்பஸ்வரூபமாக சர்ப்பத்தினுடைய அந்த குண்டலினி சக்தி இருக்கக்கூடிய ஸ்தலமாக பாவிக்கிறது யோக கலையில் ஒரு விசேஷம். அப்படி வளைந்து வளைந்து போகக்கூடிய அந்த பாம்பை சாந்தப்படுத்தி, அந்த குண்டலினி சக்தி சாந்தப்படுத்தி மேலான ஆற்றலெல்லாம் அடையக்கூடிய சக்தியை கொடுப்பவர், அந்த சக்தியோடு இருப்பவர் அப்படின்ற தத்துவார்த்தமானது. சாந்தமான சர்ப்பத்தை உடையவருக்கு நமஸ்காரம்னு இந்த நாமாவளி அழகாக வர்ணிக்கிறது. ஓம் உத்வேகக்ன உரகேஸ்வராய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.